வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சிலுவைநாதர் திருத்தலத்தில் தான். ஸோ நம்ம ஊரோட மிகப்பெரிய திருவிழாவே இந்த திருச்சிலுவைநாதருடைய 445வது ஆண்டு மகிமை பெருவிழா இன்றைய தினம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெய்யான திருச்சிலுவைன்னு ஆசீர் கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து நம்ம ஊருக்கு பவனியாவே கடற்கரை வழியாக வந்தது. இந்த மெய்யான திருச்சிலுவைன்னு ஆசீர் தான் நம்ம ஊரோட சிறப்பே. இதை பார்க்க ஏராளமான கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி எல்லா மக்களும் வந்து இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிப்பாங்க. ஸோ நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டுறேன். ஆசீர்வாதம் இங்கே நடக்கக்கூடிய திருவிழா செலப்ரேஷன் எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம சேனலில் அப்டேட் போட்டுட்ருக்கேன். நேற்றைய தினம் கூட மாலை ஆராதனை வீடியோ எல்லாமே போட்டிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வெஸ்பிரஸ் முடிஞ்சு இன்றைய தினம் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. பாருங்கள், நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே நடக்கக்கூடிய ஆசீர்வாதம் எல்லாமே இப்போ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
சிலுவை திருச்சிலுவை சிலுவையில் இனிய மறைவினில் மறைந்து கருணையின் தெய்வத்தை காட்டிடும் அடியே. சிலுவை திருச்சிலுவை. பரியாசம் பசி தாகமடைந்து படுகாயம் கடும் வேதனை அடைந்து பாவமறியா பரிசுத்த இயேசு. பாவமறியா பரிசுத்த இயேசு பாதக நடுவில் பாவியாய் நிற்கும் சிலுவை திருச்சிலுவை. கைகள் கால்களில் ஆணி கடாவ கடவுள் முடி பின்னி தலையிலே சூட நான்கு காயங்கள் போதாதென்று.
நான்கு காயங்கள் போதாதென்று நடுவிழாவையும் பிளந்திடச் செய்த சிலுவை திருச்சிலுவை. மரணத்தால் சாத்தானின் தலையை நசுக்க, இரத்தத்தால் பாவ கரைகள் நீக்க, உந்தன் வியாதியின் வேதனை ஒழிய, உந்தன் வியாதியின் வேதனை ஒழிய, பாவத்தினின்று நீ விடுதலை அடைய சிலுவை திருச்சிலுவை. லோக சிற்றின்ப பாதையிலோடி வாழும் பாவியை சிலுவையில் தேடி சொந்த ஜீவனை உன்னிலே ஈந்து, சொந்த ஜீவனை உன்னிலே ஈந்து அன்பினை ஈர்க்க ஐந்தயமான சிலுவை திருச்சிலுவை, சிலுவை திருச்சிலுவை.
பிரியமானவர்களே, ஏழிசை கிறிஸ்டியன் ஹார்மனி வழியாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது என்கிற இந்த திருப்பாடலை பாடலாக இசையுங்கள். அது நமது ஜெபமாகட்டும், அதுவே நமது வாழ்வாகட்டும்.
வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது, எத்துணை மேலானது. கரி கரி சகாபா தகத பகபாரி. வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது. வானக அணிகளின்.
ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது. ஆண்டவர் ஆண்டவர் ஆலய முற்றங்களை என் ஆன்மா விரும்பி தேடுதே. ஆண்டவர் தம் ஆலய முற்றங்களை என் ஆன்மா விரும்பி தேடுதே. ஆண்டவரை நினைத்து என் உள்ளமும் உடலும் இன்று, ஆண்டவரை நினைத்து என் உள்ளமும் உடலும் இன்று ஆனந்தம் கொண்டாடுதே, ஆனந்தம் கொண்டாடுதே. வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது. உம்மில்லம் உறைவோர் பேறு பெற்றோர், நிதம் உம்மை புகழ்ந்து பாடுவார். உம்மில்லம் உறைவோர் பேறு பெற்றோர், நிதம் உம்மை புகழ்ந்து பாடுவார். உம்மிடம் வர திருப்பயணம் செய்துதவி கொள்பவர், உம்மிடம் வர திருப்பயணம் செய்துதவி கொள்பவர். என்னாலும் பேறு பெற்றோர், என்னாலும் பேறு பெற்றோர். வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது. வானக அணிகளின், வானக அணிகளின் ஆண்டவரே, நீர் வாழும் இல்லம் எத்துணை மேலானது, எத்துணை மேலானது, எத்துணை மேலானது.